காய்ஸ், நேற்று எபிசோடில் தாத்தாவை காவேரி பார்த்த விதம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரிக்கு மெமரி லாஸ்லாம் ஒன்றும் ஆகலை. அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, நம்ம கூட இருந்தால் நம்ம பிள்ளைக்கும் விஜய்க்கும் ஏதாவது ஆபத்தாயிரும், நம்ம எப்படி சும்மா விடக்கூடாது, கொஞ்ச நாள் அவனை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது தான் நல்லது அப்படின்ற ஒரு முடிவை எடுத்துடுறாங்க காவேரி. என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான், சரி நமக்கு அடிபட்டதில் பழசெல்லாம் மறந்துடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பொய் சொல்லிடலாம். அதுக்கு என்ன செய்யணும், நமக்கு ஏதாவது ஒரு ஆள் இருக்கணுமே, யார்கிட்டயாவது சொன்னால் தான் அவங்க வந்து டாக்டர்கிட்ட சொல்லி டாக்டர் வந்து எல்லோரும் வீட்டில் உள்ளவங்களை எல்லாரையும் நம்ப வைக்கணும், நம்பினா தான் நம்மக்கிட்டேருந்து பிரிச்சுட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சீன் க்ரியேட் பண்ணுறாங்க. என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக தாத்தா வந்து தனியாக மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்டு தாத்தா வந்து காவேரியை பார்த்துட்டு தலையை கோதிட்டு போகும்போது தாத்தா அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. என்ன யார் அப்படின்னு கேட்குறா. காவேரி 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 நல்லாயிட்டியாம்மா நீனு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கேன் தாத்தா, எனக்கு பெண் குழந்த பிறந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம் தாத்தா, பார்த்தேன் என் கண்ணெல்லாம் ரொம்ப குளிர்ந்து போயிடுச்சு அப்படின்னு பேசிட்டு, விஜய் இப்போ நல்லா இருக்காரா தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய்க்கு ஒன்றும் இல்லைம்மா, அவன் ஒரு 4 ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு அந்த பேபி பிறந்த சமயத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஹெல்ப்புமா சொல்லு அப்படின்றாங்க. நான் எல்லாரையும் கூட்டிகிட்டு வரவா அப்படின்றாங்க. இல்லை தாத்தா இல்லை, யார்கிட்டையும் போய் சொல்லக்கூடாது, நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிற விஷயத்த நீங்கள் இப்போ யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏம்மா அப்படின்றாங்க. இல்லை தாத்தா, இப்போ பார்த்தீங்களா என்ன நிலைமை ஆயிடுச்சுன்னு, அந்த பசுபதி காரை விட்டு ஏற்றிட்டான், அவன்தான் என் 3 பேரையும் ஒட்டு மொத்தமாக கொல்ல பார்த்துட்டான். நம்ம இதுக்கு மேலே சும்மா இருந்தோன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம 2 குடும்பமும் சேர்ந்து இருக்கிறதுனால தானே அந்த பசுபதி உங்கள் குடும்பத்தையும் நிம்மதியாக இருக்க விடலை, எங்கள் குடும்பத்தையும் நிம்மதியாக இருக்க விடலை, நாங்கள் போயிடுறோம் தாத்தா அப்படின்றாங்க. என்னம்மா நீ பேசிகிட்டு இருக்க, உனக்கு என்ன இவ்வளோ இது, அதெல்லாம் பண்ண முடியாதுமா அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. தாத்தா இங்கே பாருங்கள், நீங்கள் 3 பேரையும் உயிரோட பார்க்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசுகிற, விஜய் உன்னை இல்லாமல் கண்டிப்பாக ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாமா அப்படின்றாங்க. தாத்தா இப்போதைக்கு நமக்கு வேறு வழியே இல்லை தாத்தா, இப்போது 3 பேரும் நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த பசுபதி மறுபடியும் சும்மா விட மாட்டான், துரத்திக்கிட்டே தான் இருப்பான். அதனால நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க தாத்தா, நம்ம கொஞ்ச நாள் தான் இந்த மாதிரி இருக்க போகிறோம், அதுக்கப்புறம் திரும்பி வந்து நானே விஜய்கிட்ட சேர்ந்துருவேன் அப்படின்றாங்க. என்னம்மா சொல்லு, என்ன செய்யணும் அப்படின்றாங்க. நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேணாம், எனக்கு மெமரி லாஸ் ஆகிடுச்சி, அந்த காவேரி வரைக்கும் வீட்டில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு மெமரி லாஸ் ஆகிடுச்சின்னு நீங்கள் டாக்டர்கிட்ட சொல்லி எப்படியாவது டாக்டரை நம்ப வைக்கிற மாதிரி அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லார்ட்டையும் சொல்லணும். நான் என் குடும்பத்துலேயும் அப்படி தான் சொல்ல போகிறேன், என் குடும்பத்துலேயும் சொல்ல சொல்லிடுங்க, என் குடும்பமும் நம்பிடணும். நம்ம இந்த விஷயம் உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியணும், அப்போ தான் நம்ம 3 பேரையும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரையுமே காப்பாற்றிக்கலாம். ஏன்னா எனக்கு ஒவ்வொருத்தருமே ரொம்ப முக்கியம், உங்கள் குடும்பமாக இருந்தாலும் சரி எங்கள் குடும்பமாக இருந்தாலும் சரி எல்லாருமே முக்கியம். இப்போ பாப்பா வேறு பிறந்துட்டா, எனக்கு இப்போதைக்கு என் பாசத்தை விட எனக்கு உன் எல்லாமே குடும்பத்தில் உள்ள எல்லாரோட உயிரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் தாத்தா, நீங்கள் இதை மட்டும் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துட்டு கையை பிடிச்சிக்கிட்டு, எப்படிம்மா சொல்லுவேன், நீ எப்படிம்மா பிரிஞ்சு போகணுன்னு நினைக்கிற, உன் பொண்ணை பார்க்க ஆசை இல்லையா, உன் விஜயை விட்டுட்டு நீ இருந்துருவியா தனியாக அப்படின்றாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, வேறு என்ன செய்கிறது தாத்தா, எனக்கும் முடியாது தான் தாத்தா அப்படின்னு செம்மையாக அழுவுறாங்க. என்னால் முடியலையே தாத்தா, என்ன செய்கிறது, நான் வந்து விஜயையும் என் பிள்ளையையும் பாதுகாத்தாகணும்ல, இதுக்கு மேலே விட்டால் அவன் எப்படியும் கொல்லாமல் விடவே மாட்டான், அதனால் நான் யோசிச்சிட்டேன், ஃபுல்லாக யோசித்து தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படியும் பாட்டி என்ன செஞ்சிடுவாங்க, எனக்கு மெமரி லாஸ் ஆகிடுச்சின்னு தெரிஞ்சால் பாட்டியே எங்களை வீட்டை விட்டு கிளம்ப சொல்லிடுவாங்க, நாங்கள் அந்த அந்த சமயம் கிளம்பி போயிடுறோம் தாத்தா, ப்ளீஸ் தாத்தா, எப்போ வந்து சேருவ, என்ன செய்வ தாத்தா? இல்லை தாத்தா, இந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டும், கண்டிப்பாக நானே ஒரு நாள் திரும்பி வந்துடுவேன் அப்படின்றாங்க. தாத்தா இதெல்லாம் சரிப்பட்டு வருமாம்மா, குழந்த நீ இல்லாமல் எப்படிம்மா இருக்கும், நீ இருந்தால் தானம்மா உன் அம்மான்னு வந்து ஒரு பாசம் ஓட்டும் அப்படின்றாங்க. அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தாத்தா, நான் இல்லாத குறைய என் விஜய் தீர்த்து வச்சிருவான் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க, ஏதாவது ஒன்றுனா எனக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் எப்படியாவது அம்மா ஃபோன்லேருந்து உங்கள் நம்பரை எடுத்துக்கிறேன், நான் உங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நினச்சது மாதிரியே தாத்தாவும் டாக்டர்கிட்ட சொல்லிடுறாங்க. டாக்டரும் எல்லார்கிட்டேயும் ஸ்ப்ரெட் பண்ணிடுறாரு. பண்ணிட்ட உடனே டாக்டர் எவ்வளவோ முடியாதுன்னு சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்துட்டு, சரி இது ஒரு நல்ல பர்பஸ்க்காண்டி தான், நீங்கள் ஒரே ஒரு தடவை சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள பேரும் மரியாதை போயிடும், ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா நீங்கள் வேறு ஏதாவது சொல்லி வேறு யாராவது உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் ஆக்டிங் பண்ணுறது தெரிஞ்சிடும். தெரிஞ்சிடுச்சுன்னா அதே சமயம் தெரிஞ்சிட்டுனா எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கெட்ட பேருன்னு சொல்லவும், இல்லை இல்லை இது ஒரு நல்லதுக்காண்டி தான், குழந்தைக்காண்டி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் இவ்வளோ இது கேட்குறதுனால நான் போய் சொல்லிடுறேன் அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாரு. ஸோ காவேரியும் தாத்தாவும் போட்ட பிளான் படியே எல்லாமே நடந்துடுச்சு. அதே மாதிரி இதுவே சாதகமாக்கிட்டு பாட்டியும் எல்லாரையும் வெளியில் கிளம்ப சொல்லிட்டாங்க. இப்போ எங்ககிட்ட பிள்ளைய கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாரதாலாம் ரொம்ப அழுதுட்டு போனது அந்த சீன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நேற்று பார்த்தீங்கன்னா காவேரி தாத்தாவை பார்த்த விதம் ஒரு மாதிரி இருந்துச்சுல. ஆனால் காவேரி எதையுமே மறக்கலை, ஞாபகத்தில் ஆக்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா தாத்தாவையும் எல்லாரையுமே விட்டுட்டு போக மனசு வரல. அதனால தான் ஒரு செகண்ட் வெளியில் நின்று அவங்கள பார்த்துட்டு போகிறாங்க. மனசு உருகி, அதாவது மனசை வந்து கல்லாக்கிட்டு தான் குழந்தையும் விஜய் எல்லாருமே முக்கியம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. மனசு இரும்பாக்கிட்டு தான் கிளம்பியிருக்காங்க. அங்கே ஊருக்கு போயிட்டு என்னென்ன பண்ணுறாங்கன்னா, தாத்தாவுக்கு கால் பண்ணுறாங்க. தாத்தா விஜய் காமிங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணுறாங்க. விஜயை பார்க்குறாங்க. காவேரி அங்கே இருந்துட்டு விஜயை பார்க்குறாங்க, தான் பிள்ளையை பார்க்குறாங்க. ஒரு நாள் கூட தவறாமல் விஜயை 5 வருஷத்து சாரி விஜயையும் பிள்ளையையும் தூங்கினோடனே தாத்தா வந்து கால் பண்ணி காமிச்சிடுறாரு. காவேரியுமே பார்த்தீங்கன்னா டெய்லிக்குமே தன் குழந்தையையும் தன்னோட விஜயையும் பார்க்காம ஒரு நாள் கூட தூங்குறது கிடையாது. அந்த மாதிரியே போயிட்டு இருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல தாத்தா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜய் தாத்தா வந்துட்டு இங்கே எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, அங்கே எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, இங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. ஒவ்வொரு வருஷம் பர்த்டேக்கு என்ன செஞ்சிடறாங்க, விஜயும் தன்னோட பொண்ணை கூட்டிக்கிட்டு எங்கே ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சோ அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு அந்த நாளில் போய் பார்த்துட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. வந்துட்டு காவேரியோட நினைவுகளை ரொம்ப அதிகப்படுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் குழந்தையோட பர்த்டே ஃபோட்டோஸ் அப்புறம் நிறைய ஃபோட்டோஸ் வந்து சாரதா ஃபோனுக்கு அனுப்பி காவேரி என்ன செய்கிறாங்க, இது யாருமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, இதுவாப்பா இது தூரத்து சொந்தக்காரங்க, அன்றைக்கி போயிருந்தோம்ல அந்த வீட்டில் உள்ளவங்க அப்படின்னு சொல்ல, உடனே எனக்கு தெரியாதா, இது என்னோடய விஜய், இது என்னோடய குழந்த அப்படின்னு பார்த்து பார்த்து ரசித்து கண்ணீர் விட்டு ஒரு நாள் கூட அழுவாமல் இந்த காவேரி தூங்கலை. அப்படி மனசை இரும்பாக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் 5 வருஷம் ஆயிடுச்சு, இப்போயாவது நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கேன்டா அப்படின்னு பாட்டி கேட்க, பாட்டி இதை நீங்கள் வருஷம் வருஷம் என்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க, நீங்கள் எத்தனை வருஷம் கேட்டாலும் என் காவேரியை தவிர எனக்கு வேறு யாருக்கும் இடம் இல்லைன்னு நான் எப்பயோ சொல்லிட்டேன், இதுக்கு மேலே இதை பற்றி பேசிக்கிட்டு என்கிட்ட வராதிங்க பாட்டி அப்படின்னு ஒவ்வொரு வருஷமுமே அடித்து நவுத்தி விட்டுடுறாரு. எனக்கு காவேரியை தவிர வேறு யாரும் வேணாம், அவள் தான் இல்லைன்னா ஆயிடுச்சேடா அப்படின்றாங்க. தாத்தா உடனே இருந்துட்டு காவேரிக்கு கால் பண்ணி, காவேரி இங்கே வீட்டில் பொண்ணு பார்க்குறதுலே இருக்கா, நீ எப்போம்மா வருவ வருவ அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. காவேரியுமே இல்லை தாத்தா இந்த பிரச்சனை முடியட்டும், இன்னும் பசுபதி நம்ம மேலே கோவமாக தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. முடிச்சோன்னே கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஸ்டோரி போனாலும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தருவீங்க. வேறு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள். Thank you, bye.